Welcome to Chennai Press News Channel.
Civil ஓய்வூதிய சங்கங்களின் மேடை என்கின்ற இந்த அமைப்பின் மூலமாக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்கள் இப்பொழுது நடத்துகின்றோம். இங்கே மேடையில இந்த அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய தோழர் பாலசுப்ரமணியம் அவர்களும், நான் இதனுடைய செயலாளர், என்னுடைய பெயர் ராஜசேகர், மற்றும் தோழர் துரைபாண்டியன், தோழர் மோகன், தோழர் இளங்கோவன், இந்த அமைப்பினுடைய செயல் தலைவர்கள், அமைப்பினுடைய நிர்வாகிகள் எல்லாம் இவர் சார்பாக உங்களிடம் நாங்கள் இப்பொழுது தெரிவிக்க வேண்டிய கருத்து என்னவென்று கேட்டால், இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது இரண்டு முக்கியமான பிரச்சனைகளை முன்வைத்து நாங்கள் தொடர் இயக்கங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒன்று, மத்திய அரசு ஊழியர்களுக்கு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய 8வது ஊதிய குழு. ஜனவரி மாதம் மத்திய அரசாங்கம் ஊதிய குழு அறிவித்தாலும் இன்று அது அமைக்கப்படவில்லை. டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸோ கமிட்டியோ இன்றும் போடப்படவில்லை. அடுத்ததாக இன்றைக்கு மத்திய அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் பைனான்சியல் பில்லோடு சேர்ந்து, நிதி மசோதாவோடு சேர்ந்து பென்ஷன் வேலிடேஷன் பில், பென்ஷன் சீரமைப்பு மசோதா சட்டம் என்ற சட்டத்தை இன்றைக்கு இயற்றியிருக்கிறார்கள். இதன் மூலமாக இன்றைக்கு ஊதிய குழுக்கள் வந்தாலும் கூட பென்ஷன் என்பது மாற்றப்பட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஓய்வு பெறும் தேதியை வைத்து பென்ஷன் மாற்றப்பட அந்த பாகுபாட்டை ஏற்படுத்துவது மற்றும் 1982 டிசம்பர் 17ஆம் தேதி கொடுக்கப்பட்ட பிரசித்தி பெற்ற நகாரா தீர்ப்பு, அரசியல் சாசன சபை கொடுத்த நகாரா தீர்ப்பு, அந்த தீர்ப்பின் மூலமாக பென்ஷன் என்பது உரிமை என்று சொல்லப்படக்கூடிய அந்த விஷயத்தையும் இன்றைக்கு இந்த பென்ஷன் வேலிடேஷன் பில் என்பது இன்றைக்கு மறுக்கின்றது. இது இரண்டையும் எதிர்த்து நாடு முழுவதும் ஓய்வூதிய அமைப்புகள் ஒன்றாக இணைந்து சிறப்பு கருத்தரங்கங்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் மகஜர் கொடுப்பது, இது போன்ற பத்திரிகையாளர் சந்திப்புகள் வரக்கூடிய டிசம்பர் 10ஆம் தேதி டெல்லியில, அக்டோபர் 10ஆம் தேதி டெல்லியில ஜந்தர் மந்தர்ல ஒரு பிரம்மாண்டமான பேரணி என்று நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். எங்களுடைய வேண்டுகோள் எல்லாம் அரசு ஓய்வூதியர்களை பாதிக்கக்கூடிய இந்த விஷயங்களை எதிர்த்து நாங்கள் நடைபெறக்கூடிய இயக்கங்களை பத்திரிகையாளர் நண்பர்கள் நீங்கள் மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டும். எங்களுக்கு ஆதரவாக பொதுமக்களுடைய கருத்துக்களை திரட்டக்கூடிய வேலையினை பத்திரிகையாளர் செய்ய வேண்டும் என்கின்ற எங்களுடைய வேண்டுகோளோடு இது சம்பந்தமாக எங்களுடைய மாநில அமைப்பினுடைய தலைவர் தோழர் பாலசுப்ரமணியம் அவர்கள் இங்கே கருத்து.
இந்த கூட்டம் நடத்த வேண்டிய கட்டாயம் பென்ஷனர்களுக்கு ஏன் வந்தது, ஓய்வூதியர்களுக்கு ஏன் வந்தது என்றால், யாருக்கும் தெரிவிக்காமல், பாராளுமன்றத்துக்கு கூட சரியான நோட்டிபிகேஷன் இல்லாமல் பினான்ஸ் ஆக்ட் மூலமாக பென்ஷன் ரிஃபார்ம்ஸை மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது. இது பாராளுமன்றத்தில் கூட விவாதத்திற்கு வழி இல்லாத ஒரு நிலைமையை ஏற்படுத்தியது. இரண்டாவது, இது 2025 ஃபைனான்ஸ் ஆக்ட் மூலம் வந்ததுனால, இது ஒரு மணி பில் அப்படின்னு வந்ததுனால ராஜ்யசபால விவாதிக்க முடியாம போச்சு. கோர்ட்டுகளுக்கு போறதுக்கும் கடினமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறது. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, 1972இலிருந்து 23 வரைக்கும் நடந்திருக்கக்கூடிய பென்ஷன் ரூல்ஸ், அதாவது பென்ஷன் ஆக்ட், இவைகளில் என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்கிறதோ அது அனைத்தையும் தள்ளுபடி செய்யக்கூடிய அளவிற்கு அல்லது மாற்றி எழுதக்கூடிய அளவிற்கான ஒரு அமைப்பை இந்த சட்டம் உருவாக்குகிறது. அது மட்டும் இல்லாம கன்சாலிடேட் ஃபண்ட் ஆஃப் இந்தியா என்ற அமைப்பிலிருந்து பென்ஷனுக்கு செலவழிக்க கூடாது என்கின்ற ஒரு நிலையை இந்த சட்டம் உருவாக்குகிறது. அதே மாதிரி டேட் ஆஃப் ரிட்டையர்மெண்ட், அவர்கள் ஓய்வு பெறக்கூடிய தேதியை வைத்து அவர்களுக்கு பென்ஷன் உண்டா இல்லையா என்பதை நிர்ணயிக்கக்கூடிய அதிகாரத்தையும் அரசாங்கத்திடம் வழங்குகிறது. இது நகாரா அவர்களுடைய தீர்ப்பு. எப்படி சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கக்கூடிய ஹையர் பெஞ்ச், 7 நீதிபதிகள் இருந்த ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சினுடைய தீர்ப்பு, அதுதான் நகாரா ஜட்ஜ்மெண்ட் சொல்லுகிறோம். அதுல ஆர்டிகிள் 14க்கு எதிராக அன்றைய அரசாங்கம் இதே தான் சொல்லியது, அது தவறு என்று சொல்லி அன்றைக்கு நீதி அரசர்கள் ஒரு மகாத்தான தீர்ப்பை அளித்தார்கள். அது இத்தனை ஆண்டு காலமாக 82இலிருந்து இன்று வரை ஓய்வூதியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பாக அமைந்திருந்தது. இப்ப அந்த பாதுகாப்பை அரசாங்கம் விலக்கிக் கொள்வதற்கான ஒரு முயற்சியை ஏற்படுத்துகிறது.